நெஞ்சார்ந்த நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. தன்னலம் மறந்து தன்னுள்ளம் துறந்து தாக்கங்கள் தெரிந்து நன்மங்கள் அறிந்து தன்னிடம் உள்ளவர்களை தட்டி கொடுக்கும் தலைமை பண்பு கொண்ட கரூர் இயற்கை விவசாய சங்க தலைவர் ஐயா சி. கணேசன் அவர்களை தலைமுறையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இயற்கை விஞ்ஞானி நம்மாழ்வார் ஐயா அவர்கள் இது நஞ்சில்லா உணவு உற்பத்தி பண்ணணும், நம்ம தமிழ்நாடு முழுவதும் அவருடைய வாழ்நாள் பூரா அர்ப்பணித்து சென்ற அந்த பணியை தொடரும் பொருட்டு நமது கரூர் இயற்கை விவசாய சங்கம் ஆரம்பித்து அதை இயற்கை விவசாய பொருட்களையும் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களையும் மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு நுகர்வோருக்கும் உற்பத்தியாளர்களுக்கும் இடையே ஒரு தொடர்பு ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சிகளை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதை வருட ஒரு முறை நடத்துகிற மாதிரி ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கோம். இதுக்கு எல்லாரும் ஆதரவு தெரிவித்து நீங்களும் அதை பயனடையுமாறு கேட்டுக்கொண்டு நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா. நோக்க உரையாக நாம் வாழும் நோக்கம் நல்லதாக.